ஸோ மனப்பிரச்சனைகளில் நிறைய வகைகள் இருக்குது. Situational, behavioural, emotional. தூக்க மாத்திரை போட்டு அந்த நேரத்துக்கு தூங்கினா போதும் அப்படின்னு ஏன் குழந்தை வந்து பயந்துருக்கு யாரையோ பார்த்து.
Nalam 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Hiroshini. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது famous psychologist doctor Abilasha ma'am. Hello ma'am.
வணக்கம்.
ஸோ ஜென்ரலாகவே எப்போவுமே நமக்கு ஒரு டவுட் இருக்குது, மெயினாக எனக்கு இருக்குது, psychologist அண்ட் psychiatrist இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் மேம்?
ஓகே, அதுக்கு முன்னாடி நமக்கு யாருக்கெல்லாம் psychologist வேணும், யாருக்கெல்லாம் psychiatrist வேணுன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சைக்கியாட்ரிஸ்ட்டுன்றவங்க வந்து மன நோயாளிகளை பார்க்குறவங்க. அதாவது மெடிசின்ஸ் கொடுக்கணும், ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இல்லை ஒரு வேளை சர்ஜிக்கல் ஹெல்ப் தேவைப்படலாம். ஸோ அவங்களுக்குலாம் வந்து சைக்கியாட்ரிஸ்ட்டை பார்ப்பாங்க. psychologist வந்து மன பிரச்சனைகள், எல்லாருக்குமே மனப்பிரச்சனை இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு சாதாரண ஃபேமிலி ப்ராப்ளமில் இருந்து ஒரு டிப்ரெஷன், ஆங்ஸைட்டிலாம் கூட வந்து psychologist பார்ப்பாங்க. இப்போ psychologist யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஹெச்டி பண்ணியிருக்கணும் சைக்காலஜியில். நம்ம வந்து யூஜி, பிஜி எல்லாமே வந்து அஃப்கோர்ஸ் டைரெக்டாக இப்போல்லாம் வந்து ஒரு 2 மாதம் கரஸ் கோர்ஸ்லாம் பண்ணிவிட்டு psychologist சொல்கிறாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணுறதில்ல. ஸோ ப்ராப்பராக வந்து ஃபுல் டைம் நீங்கள் வந்து யூஜி, பிஜி, பிஹெச்டி வரைக்கும் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா you're a psychologist. So மனப்பிரச்சனைகளில் நிறைய வகைகள் இருக்குது. குடும்ப பிரச்சனைகள், marital problems, emotional problems, personality problems. நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு போகிறதுக்கு சில தடங்கள் இருக்கும். ஸோ லைஃப் கோச்சிங் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே வந்து மனசுன்னு இருந்தால் பிரச்சனை இருக்கும், அதுக்கு psychologist கிட்ட தான் வருவாங்க. மன நோய்கள்ன்றது வந்து ஸ்கிசோஃப்ரேனியாவாகட்டும், பைப்போலர் ஆகட்டும், மனச்சிதைவு நோய்கள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நிறைய ஹாலுசினேஷன் இருக்கும், டெலியூஷன் இருக்கும், அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருப்பாங்க, மெடிசன் டெஃபினட்டாக தேவைப்படுன்ற நிலை இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு psychiatrist கிட்ட போவாங்க.
ஸோ மோரோவர் இது எப்படின்னா நம்ம ஒரு சின்ன பிரச்சனையோட எண்ட் ஆஃப் the stage தான் psychiatrist கிட்ட போகிற அளவுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுடுது அப்படின்னு.
இல்லை, இது கம்ப்ளீட்லி வேறு. நம்ம வந்து நியூராட்டிக் ப்ராப்ளம்ஸ் பார்ப்போம், அவங்க சைக்காட்டிக் ப்ராப்ளம்ஸ் பார்ப்பாங்க. ஸோ சைக்காட்டிக்குன்றப்ப அது மனப்பிழற்சியில் ஏற்படும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பயாலஜிக்கலாகவே ப்ராப்ளம் இருக்கும். வேறஸ் நம்ம பார்க்குறது வந்து சுச்சுவேஷனல், பிஹேவியரல், இமோஷ்னல். ஸோ அது வந்து மெஜாரிட்டி இதில் தான் வருவாங்க.
ஓகே.
அங்கே தான் மக்களுக்கு குழப்பம் வரும். இப்போ இந்த பிரச்சனைக்கு நான் போகணுமா, மருந்து கொடுத்துருவாங்களா அப்படிலாம் பயப்படுவாங்க. எல்லா பிரச்சனைக்கும் மருந்து கிடையாது, மன நோய்க்கு மட்டும்தான் மருந்து. மன பிரச்சனைகளுக்கு கவுன்சிலிங் இருக்குது, சைக்கோ தெரப்பி இருக்குது, ஹிப்னோ தெரப்பி இருக்குது. ஸோ நிறைய தெரப்பீஸ் இருக்குது, அதுவே போதுமானது.
ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு மெயின் ப்ராப்ளமே தூக்கமின்மை வந்து ஜென்ரலாக ஒரு டேப்லெட் எடுத்துகிட்டு நார்மலாக விட்டுடுவாங்க. sleeplessness இல்லை லேட்டாக தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு மன பிரச்சனையாகவும் இருக்கலாம் அப்படின்றத நிறையா பேர் உணர மாட்டாங்க இல்லையா?
மன பிரச்சனையிலேருந்து தான் டெஃபினட்டாக Sleep Problems வரும். சில பேருக்கு வந்து அவங்க பாஸ்டில் நடந்த ஒரு விஷயம் ஹாண்டிங்காக இருக்கும், இல்லை ட்ராமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஆக்சிடெண்ட் பார்த்துருக்கலாம், இல்லை அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர் யாராவது இழந்திருக்கலாம், மேபி ஒரு ட்ராமாட்டிக்காக ஒரு அப்யூஸ் நடந்திருக்கலாம், ரேப் நடந்திருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதோட இம்பேக்ட் அவங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ Sleep Problems வரும். ரெண்டாவது, Sleep problem எப்பவுமே நம்ம எடுத்தோன்னே கவனிச்சிட்டோன்னா பிரச்சனையே இல்லை. பட் நம்ம அதோடைய கோர் ப்ராப்ளமை பார்க்காம தூக்க மாத்திரை போட்டு அந்த நேரத்துக்கு தூங்கினா போதும் அப்படின்னு ஏமாத்துறது எஸ்கேபிசம் தான் அது. ஸோ அப்படி பண்ணும்போது உடம்பு வந்து அந்த செடேஷனுக்கு அடிக்ட் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், நீங்கள் தூக்க மாத்திரையை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும், செடேஷன் பத்தாது. அப்போ ஏற்றிட்டே போகிறப்போ ஒரு ஸ்டேஜில் அதுவும் வேலை செய்யலை, எனக்கு தூக்கமே வரலன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புவாங்க. யூஸ்வலாக வந்து நமக்கு கிளினிக்கு வரவங்க தூக்க பிரச்சனை இருக்குன்னா அதில் பல வகைகள் இருக்குது. ஒன்று, போய் படுத்தாலும் தூக்கமே வரல, ரொம்ப லேட் ஆகுது அப்படின்வாங்க. இன்னொன்று, நல்லா தூங்கிட்டு இருப்பேன், திடீர்னு வந்து பதறிக்கிட்டே எழுந்திரிச்சிருவேன் அப்படின்வாங்க. சில பேர் வந்து நான் தூங்கின மாதிரி இருக்குது, ஆனால் நான் யோசிச்சுட்டே தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, மற்றவங்க சொல்கிறாங்க நான் தூங்குனதா, பட் நான் வந்து ஆக்டிவாக யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்வாங்க. காலைல எழுந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த தூங்கின ஃபீலே இல்லை, டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தூக்கத்தில் உளர்றது, நடக்கிறது, பல்லு கடிக்கிறது, ப்ரக்சிசம்னு சொல்லுவோம், நர நரன்னு கடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனை, நைட் மேர்ஸ் இருக்குது. அப்புறம் காலை திடீர்னு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும், ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் சொல்லுவோம். இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து ஸ்லீப் ரிலேட்டடாக இருக்குது. குழந்தைகள் பார்த்திங்கன்னா பெட் வெட்டிங் ரொம்ப காமன் ப்ராப்ளம். ஸோ யூஸ்வலாக வந்து குழந்தை பெட் வெட் பண்ணால் அடிப்பாங்க, அவமானப்படுத்திடுவாங்க, ஸ்கூலில் வந்து சொல்லிடுவாங்க. பேரண்ட்ஸ்க்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் டெய்லி இப்படி பண்ணுதே, நாங்கள் க்ளீன் பண்ண முடியல, அந்த ஒரு ப்ரெஷரில் இருப்பாங்க. பட் அந்த குழந்தை ஏன் பண்ணுதுன்றதை கண்டுபிடிக்கணும். மோஸ்ட்லி அந்த குழந்தைக்கு இன்செக்யூரிட்டி இஷ்யூஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த குழந்தை வந்து பயந்துருக்கு, யாரையோ பார்த்து யாரோ பயமுறுத்தியிருப்பாங்க, பயந்துருக்கும். ஸோ அதை நம்ம ரூல் அவுட் பண்ணணும். அது கோர்லேயே நம்ம சரி பண்ணிட்டோம்னா அந்த ப்ராப்ளம் அங்கேயே முடிஞ்சிடும். பட் யூஸ்வலாக நம்ம அதை பண்ணுறதில்ல. நம்ம சொசைட்டியில் சில டேபூஸ் இருக்குது இல்லையா, அதனால் எதுக்கு போகணும், நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி வந்து ஒரு தலைவலி வயிற்று வலினா நம்ம டாக்டர் போய் பார்க்குறோமோ அதே மாதிரி மனசில் ஒரு வலி இருந்தாலும் டாக்டர் பார்க்க தப்பே இல்லை.
ஸோ ஜென்ரலாக இது நிறைய பேருக்கு தெரியக்கூட தெரியாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு psychologist அணுகணும் அப்படின்றதே நம்ம மக்களுக்கு அவேராக இல்லை.
வெரி ட்ரூ, உண்மைதான்.
எஸ்,
இன்னொரு ப்ராப்ளம் நம்ம சொசைட்டி வந்து லேபிள் பண்ணுறது. ஓ, நீ அங்கே போயிட்டு வந்துட்டியா, அப்போனா நீ பைத்தியம் அப்படின்ற லேபிள் பண்ணுறப்ப பிரச்சனை இவங்க கிட்ட இருக்குது, சொல்யூஷன் அங்கே இருக்குன்னு தெரியும். ஆனால் அங்கே போயிட்டு வந்தேன்னா என்னை வந்து கார்னர் பண்ணுவாங்க, என்னை ஒதுக்கிடுவாங்க அப்படின்ற பயத்திலேயே நிறைய பேர் அந்த பிரச்சனையோடையவே பல்ல கடிச்சிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம பரிணாம வளர்ச்சியில் எவ்வளோ விஷயங்கள் மாறிட்டே வருது. இப்போ நம்மளுடைய sedentary life style, joint family இல்லை, ஒரு எல்லாரும் எதையோ நோக்கி ஓடிட்டே இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கிறப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றது சகஜம். அதை அப்பப்போ சரி பண்ணிக்கிட்டு அடுத்த லெவல் போகாமல் நம்ம பெட்டராகி வர்றது தேவை. ஸோ அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும்.
யா, psychologist டை வரவங்க எல்லாரும் ஒரு பைத்தியம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையே தான் இப்போ வரைக்கும் பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ நான் சின்ன சின்ன மன பிரச்சனைகளுக்கு ஒரு psychologist அணுகிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது.
நிச்சயமாக அது வந்து அவங்கள பல பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றும். ஃபார் எக்ஸாம்பிள் தற்கொலை, கொலை, இல்லாட்டி கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ், அப்யூஸ் ஆகிறது இல்லை அப்யூஸ் செய்கிறது, சொசைட்டிக்கு ஒரு பாதகத்தை உருவாக்குறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லேருந்து அவங்கள மீட்டு எடுக்கலாம். ஏன்னா அவங்க சப்ரஸ் பண்ணுற அந்த சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்லாம் இந்த ரூபங்களில் தான் வெளியே வரும். ஸோ எங்கேயோ சுற்றி அது நம்மளை தான் பாதிக்க போகுது. ஸோ அதை விட நம்ம ஒரு ஹெல்த்தி சொசைட்டியை க்ரியேட் பண்ணோன்னா எல்லாருமே சேஃபாக இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஒரு பெரிய மனநோயாக பார்க்குறது வந்து everybody wants to be in a limelight அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. நானும் ஹீரோவாக இருக்கணும், ஹீரோயிக்காக இருக்கணும், என்ன நிறைய பேர் பாராட்டணும் அப்படின்னு அதுக்காக நிறையா மெனக்கெடல் போட்டு அதனால டிப்ரெஸ்ட் ஆகி, இதுக்கு என்ன மேம் சொல்யூஷன்?
இது எனக்கு வந்து ரைட்டர் சுஜாதா சொன்ன ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வருது. சில வருடங்களுக்கு அப்புறமா வந்து எல்லாரும் நடிகர்களாக இருப்பாங்க, எல்லாரும் கேமரா தூக்கி சுற்றுவாங்க அப்படின்னு அவர் எப்போவோ சொல்லிட்டார் 25 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம்.
அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. Everyone wants to be in front of the camera. மெயினாக எதுக்குன்னா ஒரு சோஷியல் அப்ரூவலுக்காக, என்ன எல்லாரும் அங்கீகரிக்கணும். அப்போ அந்த அப்ரூவல் வீட்லேயோ சொசைட்டிலையோ அவங்களுக்கு மிஸ் ஆகுது.
ஓகே.
அவங்கள வந்து பாராட்டுறதுக்கும் சீராட்டுறதுக்கும் யாரும் இல்லைன்றப்ப எனக்குன்னு ஒரு படையை திரட்டி நான் பாராட்ட பெற்றிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது தான் அடிப்படையில் அவங்க ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறது ஒன்று. ரெண்டாவது மணி. நம்ம ஊரில் தான் இந்த ரம்மி, இந்த மாதிரி ஏமாற்றங்கள், எம்எல்எம், இது இந்த பிஸ்னஸ், இந்த லாட்ரி பிஸ்னஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறது நம்ம ஊரில் தான். ஏன்னா இங்கே க்ரீடி மணிக்கு எப்பவுமே ஆசை ஜாஸ்தி, டக்குன்னு சம்பாதிக்கணும், சீக்கிரம் சம்பாதிக்கணும், ஈஸியாக சம்பாதிக்கணும்னு. ஸோ இந்த மாதிரி லைம் லைட்டில் வந்தால் நம்ம நிறையா சம்பாதிக்கலாம் போல இருக்குது அப்படி இல்லாமல் நினைப்பாங்க. நம்ம இந்த மாதிரி டிவி இன்டர்வியூ கொடுக்கறதுக்கே என்ன நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அங்கெல்லாம் லட்சக்கணக்கில் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், எனக்கு சிரிப்பாக வரும். ஏன்னா that's how they correlate. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க ஃபேமஸ்னால் அவங்களுக்கு வந்து நிறையா காசு வந்து கொட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏர்னிங்.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க இந்த ட்ராப்பில் விழுந்து. நான் பர்சனலாக நிறைய பேரை பார்த்துருக்கேன் இங்கே கிளினிக்கில். அவங்க வந்து ஒன்று முன்பணமாக கொடுக்குறாங்க, இல்லாட்டி வேறு மாதிரி ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிறாங்க, ஜஸ்ட் ஃபார் that fame. அதை நோக்கி போகும்போது அந்த ஜேர்னி எல்லாருக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது இல்லை, அது அவசியமும் இல்லை. நல்லா படிக்கிறோமா, இல்லை நல்லா உழைக்கிறோமா, நல்லா சம்பாதிக்கிறோமா, அதை நோக்கி போகணுமே ஒழிய எல்லாரும் ஃபேமஸ் ஆகிறனால ஒன்றும் ஆக போகிறதும் இல்லை. எப்பவுமே வந்து ரேர் தான் ஸ்பெஷல். ஸோ எது மைனாரிட்டியோ அதுதான் ஸ்பெஷல். எல்லாரும் நடிக்க போயிட்டாங்கன்னா அப்போ நடிக்காதவங்க இப்போ ஸ்பெஷல்னு ஆகிடுவாங்க. ஸோ அது மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இதை நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம்.